மாலை வணக்கம் ஓம் நம சிவாய் ஹர் ஹர் மகாதேவ் என்னுடைய பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு நன்றி சொல்லணும் சார் சார் லாஸ்ட் இயர்ஸ் உத்தரப்பிரதேஷ் வாரணாசி ஜன்தா காசி தமிழ் சங்கம் ட்ரீட்டிங் இட் ஃபேமிலி ஃபங்க்ஷன் பூரா இதர் காரணாசி வாரணாசி லோக்ஹே எவ்ரி இயர் எவ்ரி இயர் நான்காவது ஆண்டாக தொடர்ந்து ஃபோர் இயர்ஸ் ஆல் இயர்ஸ் இவங்க தமிழ்நாட்டிலிருந்து வர்றவங்களை அன்போடு வரவேற்று அவங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தராக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் ஆன் பியாப் ஆஃப் ஆல் தி தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் ஹூ आर ஹியர் ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு டைங்க் த பீப்புள் ஆஃப் வாரணாசி

நம்முடைய எம்எச்ஆர்டி இந்த அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சி இப்படி நடக்க வேண்டும் என்பதை யோசித்து இதை நடத்தி காண்டிக்கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அவர்களுக்கு நாம் நம்முடைய நன்றியை சொல்லியாக வேண்டும் என்னோடு இந்த விழா மேடையில் இருக்கக்கூடிய எம்எச்ஆர்டின்னுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய மைத்திலி மேடம் அவர்கள் இங்க இருக்கிறாங்க காசி கோவிலினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நியமித்த ஒரு டிரஸ்டியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்கள் இருக்கிறாங்க காசி மாநகரத்தை சார்ந்த முக்கியமானவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே இந்த நிகழ்வு என்பது பாரத பிரதமர் அவர்கள் ஒரு நாள் சென்னையில் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க சொன்னாங்க இரண்டு முக்கியமான பழமையான கலாச்சாரம் வாய்ந்த இரண்டு ஊர்கள் காசி இஸ் டைம்லெஸ் காலத்தால் அழிக்க முடியாத காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய காசி வாரணாசி காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இரண்டையும் இணைக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்கள் விரும்பினார்கள் அதன் பின்பு உருவானதுதான் இந்த காசி தமிழ் சங்கமம் முதல் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காசி தமிழ் சங்கமத்தை பொறுத்தவரை இரண்டு கலாச்சாரத்திற்கான பாலமாக அதை வடிவமைத்தார்கள் ஒரு ஒரு ஆண்டும் ஒரு ஒரு தீம் இருபத்தி மூன்றை பொறுத்தவரை காசியில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமுதாயமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமுதாயமும் இருவரையும் இணைப்பதற்காக இன்டலெக்சுவல் பிரிட்ஜ் அது தீமாரஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது காசி தமிழ் சங்கத்தை பொறுத்தவரை அகத்திய முனிவர் அவரை மையமாக வைத்து மூன்றாவது காசி தமிழ் சங்கமும் நடந்தது நான்காவது காசி தமிழ் சங்கம் நீங்கள் எல்லாம் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் தமிழ் கற்கலாம் வாங்கல் என்கின்ற பெயர்ல இந்த சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது அது சாதாரண வேலை இல்லைங்க நம்முடைய ஃபங்க்ஷனில் உத்தரபிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த இன்னாகிரேஷன் அவர் சீஃப் மினிஸ்டர் ஆஃப் யூபி யோகி ஆதித்யநாத் ஜி சேட் ஒன் ஃபிஃப்டி ஸ்கூல்ஸ் காசி த ஒகேஷனல் ஸ்ட்ரீம் வில் சிக்ஸ் லாங்குவேஜஸ் அடிஷ்னலி அபார்ட் ஹிந்தி தே வில் ஸ்டார்ட் லேர்னிங் ஒன் அமாங் தி தமிழ் கன்னடா மலையாளம் தெலுங்கு மராட்டி பெங்காலி இந்த ஆறு மொழிகள் ஒரு மொழி இருக்கக்கூடிய காசியை சுற்றி இருக்கக்கூடிய நூத்தி ஐம்பது அரசு பள்ளிகள் குழந்தைகள் இந்த ஹிந்தி மொழி இல்லாமல் இன்னொரு மொழி எடுப்பாங்க இந்த அளவுக்கு இந்தியா இணைந்து கொண்டிருக்கிறது அளவுக்கு பாரதம் ஏக் பாரத் ஒரே பாரதமாக இருக்கிறது அது யூபியில் யோகி ஆதித்யநாத் ஜி அவர்கள் சொல்லி இருக்கின்றார் அது மட்டுமில்ல இந்த ஆண்டு யூபி இருந்து மாணவர்கள் ஆயிரம் மாணவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறாங்க சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ் நம்முடைய தரமணி சென்னையில் அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள் தமிழகத்துல வந்து நம்முடைய சொந்தங்களை எல்லாம் பார்த்து சிறு சிறு தமிழ் வார்த்தைகளையும் கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள் அதனால என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த மொழி அரசியலை நீங்கள் உடைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் மொழி என்பது மக்களை இணைப்பதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டும் லாங்குவேஜ் இஸ் தேர் ஒன்லி டு யுனை பீப்பிள் நாட் டு டிவைட் பீப்பிள் இந்த காசி தமிழ் சங்கத்தினுடைய மூல கருத்து அது உத்தரப்பிரதேசனுடைய மக்கள் நமக்கு எல்லாரையும் அண்ணன் தம்பியா தான் பாக்குறாங்க யாரையுமே தமிழ் அவங்க கன்னடத்துக்காரங்க மலையாளத்துக்காரங்கன்னு பார்க்கல இந்த அன்பை எல்லாம் நீங்க திரும்ப தமிழ்நாட்டிற்கு போகும் பொழுது நம்முடைய தமிழ் சொந்தங்கள் சிலருக்கும் இந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அது மட்டுமில்லை இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இரண்டு டிசம்பர் இரண்டாம் தேதி டிசம்பர் ஆரம்பித்து பதினைந்து வண்டி காரு பஸ்ஸு தென்காசியிலிருந்து இன்று வாரணாசி வந்து சேர்ந்திருக்கிறது சேஜ் சேத் அகஸ்தியா வெஹிக்கல் எக்ஸ்பெடிஷன் என்கின்ற பெயர்ல பதினைந்து வெஹிக்கல்ஸ் ஆஃப் கம் டு வாரணாசி உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதிவீரபாண்டியன் பாண்டியன் மகாராஜா தென்காசியிலிருந்து காசிக்கு வந்து திரும்ப தென்காசிக்கு சென்று அவர் தோற்றுவித்த சிவாலயம் அந்த ஊருடைய பெயர் தென்காசியாக மாறியது இன்னைக்கு அதே ரூட்ல இந்த வண்டி எல்லாம் வந்திருக்கு அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா அந்த ஸ்டேஜ் வெஹிக்கிள் எக்ஸ்பெடிஷன் சார்பாக வந்திருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸ் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க ஐ பே மை ரெஸ்பெக்ட்ஸ் அண்ட் காம்ப்ளிமெண்ட்ஸ் டு ஆல் த பீப்புள் அஸ் பார்ட் ஆஃப் த ஸ்டேஜ் எக்ஸ்பெடிஷன் ஓ கம் ஆல் தி வே ஃப்ரம் தென்காசி ஃபார் த லாஸ்ட் செவன் டேஸ் டிரைவிங் அக்ராஸ் தமிழ்நாடு ஆந்திரா தெலங்கானா மகாராஷ்டிரா மத்திய பிரதேஷ் அண்ட் உத்தரப்பிரதேஷ் ஆன் திஸ் ரூட் இந்த ரூட்டில் வரும் பொழுது அவர்கள் எல்லோருக்குமே நம்முடைய சித்தா வைத்தியத்தினுடைய பாரம்பரியத்தை சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க

तो so 100% वे ऑल विल नेवर फॉरगेट इट, वे आल्सो टेक दिस ऑपच्युनिटी कासी लोग आप तमिलनाडु से राम रामेश्वरम, रामनादबुरम तेंकासी उधर आपे एक एक प्रयाय एक एक, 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 एक प्लान करो जी, टू वेलकम यू ऑल ऑफ़ असर रेडी, डी होल टीम इस रेडी टू वेलकम डी पीपल ऑफ़ कासी टू तमिलनाडु, आई टेक दिस Rudra who is here on behalf of the director and all the madam and everybody who is on the stage. Thank you so much. Bharat Mata Ki jay. Jai Jai Hind.